அன்புள்ள சகோதரர்களே, இந்த சித்திர் இரண்டு வகையில் இருக்கும். ஒன்று ஈமான் உள்ளவர்களுக்கென்றே உள்ள ஒரு சித்திர், ஒரு மறைப்பு. இன்னொன்று அதிலும் ஒரு மறைப்பு இருக்கிறது, அதை விட தாண்டி ஒரு மறைப்பு இருக்கிறது, யாருக்குமே என்ன செய்யாது, தெரியாத அளவுக்கு. யார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சத்தர மன் சத்தர ஃபித்து மன் சத்தர முஃமினன் ஃபித் துன்யா. இந்த உலகத்திலே ஒரு முஃமினிடத்திலே யாருடைய ஒரு முஃமினிடத்திலே ஒரு முஃமினுடைய குறையை யார் மறைக்கிறார்களோ, ஒரு மூமினுடைய செய்தி வருகிறது. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சகோதரருடைய அவதூறு சம்பந்தமான, குற்றம் சம்பந்தமான, அல்லது ஏதோ ஒரு அவனது பாவம் சம்பந்தமான செய்தி வருகிறதா, மறுமையில் உங்களுக்கு திரை போட முடிந்த ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் தருகிறான் என்று நினையுங்கள். உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் தாரா அல்லாஹ் தஆலா திரையை உங்களுக்கு போட்டுக் கொள்வதற்கு நினையுங்கள். அப்படி நினைச்சு பாருங்க. யாரு மறைக்கிறார்களோ சத்தரஹுல்லாஹு ஃபில் ஆஹிரா, மறுமை நாளில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவரது குற்றத்தை மறைத்து விடுவான். எவருக்கு அது வெளிப்படாது. அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துக்கு போன்னு என்ன செய்து விடுவான், சொல்லி விடுவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.